ஒரு function உக்கு தாமதமா வரலாம், ஆனா எல்லாரும் தாம்பூலம் எடுத்துக்கின்னு டாடா பாய் சொல்ற டைம்ல வரக்கூடாது. பட் நான் இன்னைக்கு அப்படிதான் ஒரு function உக்கு வந்துட்டேன். அதுவும் Birthday function. சரி ரைட்டு, உள்ள பந்திக்கு போய் பார்ப்போம். biriyani இருந்தா வரிசையில நின்று வரிசையை வைக்கலாம், இல்லைன்னா வந்த வழியே வீட்டுக்கு போக வேண்டியதான்னு வந்து பார்த்தேன். பரவாயில்ல, ஒரு டபரா biriyani அப்படியே இருக்குது. நான் இன்னும் எத்தனை பேர் நான் சாப்பிடலான்னு கேட்டேன். இன்னும் ரெண்டு மூணு பந்தி கூட ஓடும்பா, நீ பயப்படாம போன்ட்டாரு. சரி ரைட்டுன்னு வரிசையை வைக்க வந்தா பயப்புல வரிசை வாங்க கூட இங்க யாரையும் காணோம். இன்னும் கொஞ்ச நேரம் ஸ்டேஜ் மேலே வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குள்ள வந்தாதான் வரிசை அவனுக்கு வரல. வழக்கம் போல சாப்பிட்டு கம்மி நிட்டுற வேண்டியதான்னு பார்த்தேன். பரவாயில்ல, அதுக்குள்ள வந்துட்டான். நானும் வேக வேகமா கவரை கொடுத்துட்டு கிளம்பும் போது தான் பார்த்தேன், இங்க Birthday பேபியை காணா. டே எங்கடா பாப்பான்னு கேட்டேன். இங்கதான் எங்கேயாவது இருப்பான்னு சொன்னா. சரின்னு மண்டபம் ஃபுல்லா தேடி பார்த்தா பாப்பா மண்டபத்துக்கு வெளியில நின்று காத்து வாங்கிட்டு இருக்கா. சரின்னு புஜிஸுக்கு ஒரு Birthday விஷயத்தை சொல்லிட்டு சாப்பிட போலான்னு பார்த்தா கேட்டு பக்கம் இருந்து ஒரு குரல். யாரா அதுன்னு பார்த்தா நம்ம பயப்புலதான். என் கூட தாங்க வந்தா, சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறேன்னு டாட்டா காமிக்கிறான்.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சரி வாங்க, இதான் லாஸ்ட் பந்தின்னு நினைக்கிறேன், சாப்பிட்டு கிளம்புவோம்.